Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது பால்கோவா அக்கிள் பளபளன்னு தெரியுதே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வாரம் முழுக்க சும்மா அசத்தலான தரிசனம் தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, பால்கோவா அக்கில் பார்த்து எப்படி வாயை பழந்தா எப்படி என்னோட சாக்லேட் அக்கிலையும் பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டி ramyapandian sleeveless ஜாக்கெட்டை போட்டு சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, கையை தூக்கி தூணில் வைக்கும்போது அடடா எவ்வளோ பெரிய அக்கிள்றா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி சவத்தை பார்த்து நின்னா நாங்கள் எதை பார்க்குறது அப்படின்னு தானே உங்கள் மைண்டில் நினைக்கிறீங்க. ஆமாங்க, ரீசெண்டாக கீர்த்தி செல்லக்குட்டி தாறுமாறாக தரிசனம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுவும் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு தன்னோட அக்களை காட்டி ரசிகர்களை மிரட்டுறது மட்டும் இல்லாமல் இப்போது தன்னோட ஒன் சைடு காயையும் ஓரமாக ஒதுக்கி விட்டு அடடா இது கீர்த்தியா அப்படின்னு சொல்லி கண்ணை தொடச்சி வச்சு ரசிகர்கள் இன்னொரு தடவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, அந்த மாதிரி தான் மாறாப்போ ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டு சும்மா ஒன் சைடு மேங்கோ சூப்பராக காட்டி ரசிகர்களை திணறடிச்சிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி கீர்த்தி சுரேஷ். அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது நம்ம Madonna Sebastian. மடோனாவும் சும்மா இல்லைங்க. மடோனா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் ரசிகர்களுக்கு தாராள தரிசனம் கொடுக்குது. நீங்களே பாருங்கள், ஜாக்கெட்டை எவ்வளோ இறக்கி விடாமோ இறக்கி விட்டு தன்னோட ரெண்டு ராக்கெட்டையும் காட்டி ரசிகர்களை திணறடிக்கிறது மட்டும் இல்லாமல் பல பலன்னு பளிங்கு மாதிரி இருக்க முதுகையும் காட்டி ரசிகர்களை திணறடிக்குது. கொஞ்சம் ஜூம் போனால் போதும், அடடா இது என்னடா இது இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்களை உதட பார்க்குறதா இல்லை அந்த ரெண்டு மேங்கோவை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துருக்காங்க. எது எப்படியோ தம்பிக்கு தாலாட்டு பாட இன்றைக்கி ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சிரோ. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது மாளவிகா மோகனன். மாளவிகா மோகனன் எதுக்கு ஸ்பெஷல் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா மேங்கோ மோகனன் அப்படின்ற ஒரு பேரே செல்லத்துக்கு இருக்குது. ஆனால் இப்போ இந்த காஸ்டியூமில் பார்க்கும்போது எனக்கு ரெண்டு டென்னிஸ் பந்து தாங்க கண்ணுக்கு தெரியுது. டென்னிஸ் பந்து இவ்வளோ குட்டியாவா இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இது கொஞ்சம் பெருசு தான். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது மீனாட்சி சௌத்ரி. அடடா கோட்டு படத்தில் செம்ம தரிசனம் காத்துட்டு இருக்கோ டோய் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. ஆமாங்க, செல்லத்துக்கு தாராள மனசு. நம்ம மாளவிகா மோகனனையே டஃப்பு கொடுக்கும் போல் இந்த செல்லக்குட்டி. ஆமாங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது. மீனாட்சி சௌத்ரியை பார்த்துருக்கீங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது மீனாட்சி கோவிந்தராஜன். யாரா இது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கென்னடி கிளப்பில் நடித்த ஹோம்லியான அந்த நடிகை தான். ஆமாம், எல்லாரும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் மட்டும் சும்மா எப்படி இருக்கிறது அப்படின்ற மாதிரி காட்டிகிட்டு இருக்கு இந்த செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம பிரியங்கா மோகன். அட கீர்த்தி செல்லமே காட்ட ஆரம்பிச்சிச்சு, நான் சும்மா இருந்தால் எப்படி, ரசிகர்களுக்கு நானும் காட்டணும்ல, எப்போ தான் பார்த்தாலும் உதடையே காட்டிக்கிட்டு இருந்தா எப்படி, செல்லத்துக்கு தன்னோட மேங்கோவை காட்டணும்னு ஆசை வந்துருச்சு. அதுக்கு தான் இந்த காஸ்டியூமில் வந்து ரசிகர்களை திணறடிச்சு. அடுத்து யாரா இது பீச்சில் சும்மா கை ரெண்டையும் தூக்கி அக்கில் அமோகமாக காட்டி காற்று வாங்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா வேறு யாரு, நம்ம திவ்ய பாரதி செல்லக்குட்டி தான். செல்லத்தோட ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதை காட்டுற மாதிரி தான் இவங்களோட காஸ்டியூம் இருக்கும். அதனால தான் என்னமோ பட்டனை திறந்து விட்டு அதுக்கடுத்து பாருங்கடா என் தொப்புல அப்படின்னு சொல்லி சூப்பராக செல்லக்குட்டி தன்னோட அந்த உளுந்தோட தொப்புளை காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிட்டு இருக்காங்க. அடடா இந்த தொப்புளை பார்த்தாலே பல பேரோட கப்பல் கவுந்துரும் போல. ஆமாங்க, செல்லத்தோட தொப்புளுக்கு தனி ரசிகர் பட்டாளமே காத்துக்கிட்டு இருக்கு. கிளாமராக நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகை எல்லாருமே சும்மா கம்முன்னு இருக்காங்க. ஆனால் ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகை தான் இப்போ கும்முன்னு காட்டுறாங்க. ஆமாங்க, நீங்கள் பார்த்துருக்க நடிகை pradigida. இவங்க வெப் சீரிஸ்லேயும் சரி நடித்த படங்கள்லையும் சரி ரொம்பவே ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தன்னோட ஜாக்கெட்டை ராக்கெட்டு மாதிரி காட்டி ரசிகர்களை திணறடிச்சிட்டு இருக்காங்க. ஆமாங்க, மாறப்பையே காணாமே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அடடா இது என்ன ஒரு ஷார்ப்புடா, அப்படியே சாக்லேட் ஃப்ளேவரில் சும்மா கும்முன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காம பார்த்துருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது gouri kishan. 96 படத்தில் பார்த்தீங்கன்னா அதே குட்டி பொண்ணு கும்முன்னு வந்து நிற்கிது. அடடா இப்போ தொடையழகு முன்னழகு எல்லாத்தையும் சும்மா தூக்கலாக காட்டி ரசிகர்கள் இப்படி திணறடிக்குதே அப்படின்னு பார்த்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் உதடு சும்மா சூப்பராக தான் இருக்குது செல்லக்குட்டிக்கு. அடுத்து பார்த்துருக்கிறது shilpa manjunath. ஷில்பா மஞ்சுநாத்தோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கண்ணு செம ஷார்ப்பாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உதடு சும்மா வரி வரியாக ஆரஞ்சு பழ சோள மாதிரி இருக்கும். ஆனால் நான் உதடையும் தாண்டி இன்னும் பல தான் காட்டுவேன் அப்படின்னு காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்து மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே அந்த பாட்டுக்கு இவங்கள ஆட விட்டுருக்காங்க போல. அந்த மாதிரி ஒரு காஸ்டியூமில் வந்து செம்ம சூப்பராக ரசிகர்களுக்கு திணற திணற தரிசனம் கொடுத்துருக்கு நம்ம செல்லக்குட்டி hansika motwani. கொஞ்ச நாள் ஆளை காணாமே அப்படின்னு பார்த்தா இந்த வந்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி இறக்கம் காட்டி ரசிகர்களை குதூகலப்படுத்தியிருக்காங்க. அடடா இது எப்போவுமே நம்ம ஹன்சிகாவுக்கு இருக்க ரசிகர் பட்டாளம் தனிதாயா. அங்கே பாரியா அந்த மேங்கோ தரிசனத்தை பாரியா, அப்படியே மில்கி பியூட்டியில் தமன்னாவை அடித்து துவைச்சி தூரமாக போட்டுருவாங்க போல். எவ்வளோ நேரம் தான் கோலிவுட்டை பார்த்துட்டு இருக்குது. இப்போ பாடுறா என் பாலிவுட் நடிகை praniti Chopra அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்து கும்முன்னு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னா அடடா இது வேறு லெவல் தரிசனமாலாம் இருக்குது, சும்மா கின்னுல இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது esther Anil. குழந்தை நட்சத்திரமாக நடித்து கும்முன்னு வந்து நிற்கிற இந்த செல்லக்குட்டி அக்கில் தரிசனத்தையும் காட்டியிருக்கு. அதே நேரம் தொடையழகையும் காட்டி ரசிகர்களுக்கு கும்முன்னு ஒரு தரிசனம் கொடுத்து தம்பியை தாளாட்டு பாடுங்கடா அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு. ஜனனி அசோக்குமாரோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா உதடு தடிச்சிருக்கும். அதுக்கடுத்து முன்னாடி எம்மா பெருசுரா எப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பச்சை கண்ணு வாங்காமல் கண் வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு தான் செல்லக்குட்டி இப்படி லாங் ஷாட்டில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கு. இருந்தாலும் லாங் ஷாட்டில் கூட அந்த மாம்பழம் ரொம்ப பெருசாக தாங்க என் கண்ணுக்கு தெரியுது. எல்லாரும் குண்டாகிட்டே போகிறாங்க, ஆனால் நான் மட்டும் ஒல்லியாயிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யாஷிகா ஆனந்த் வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவில் அடடா இது ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்குது, இருந்தாலும் முன்னாடி கொஞ்சம் பெருசு தாங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நான் அப்போவும் சரி இப்போவும் சரி எப்பவும் ஸ்லிம் பியூட்டி தான், நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்ல செல்லக்குட்டி ஸ்ரேயாச்சரன் வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவில் அடடா அந்த உதடப்பாரியா சும்மா வரி வரியாக இருக்குது, ஸ்ட்ரக்சர்னால் நான் தாண்டா இடுப்பு சும்மா வெட்டு வெட்டுன்னு வெட்டுவேன் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி கொடுத்துருக்க ஃபோட்டோவில் தொடையை தூக்கி விட்டு அடடா என் தொடையழகை பாருங்களா, ரம்பாவுக்கு ஈக்குவலாக இல்லைனாலும் எனக்கும் ஒரு தொடையழகு இருக்குடா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு சூப்பராக காட்டியிருக்கு நம்ம செல்லக்குட்டி ஸ்ரேயாச்சரன். கீர்த்தி செட்டியோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா நம்ம ரசிகர்கள் எல்லாரும் சொல்கிறது அந்த வரி வரியான தடித்த உதடு. உதடு மட்டுமா பெருசாக இருக்குது, எல்லாமே இப்போ நாளடைவில் பெருசாக தான் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா செல்லத்தோட வேலைப்பாடு அதிகமாக இருக்குது போல். ஆமாங்க, முன்னாடியெல்லாம் குட்டியாக க்யூட்டாக இருந்த இந்த பொண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி சும்மா பெருசாக தான் ஆகிக்கிட்டு இருக்குது. முன்னாடி பெருசானா கூட பரவாயில்ல, பின்னாடி இதே பெருசாகிக்கிட்டே போகுது செல்லத்துக்கு. இருந்தாலும் செல்லத்தோட அந்த உதடை பார்த்து முழு முழுன்னு சும்மா சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அடுத்து பச்சை கலரில் யாராவது வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகிலா விமல். இவங்களும் ஒரு ஹோம்லி பியூட்டியாக தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வெளியிடுற ஃபோட்டோலாம் ஹோம்லி பியூட்டி மாதிரி இல்லைங்க. ஆமாங்க, வெறித்தனமாக தன்னோட ஸ்ட்ரக்சர் தெரிகிற மாதிரி சில காஸ்டியூமை வெளியிட்டு அந்த ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் அடடா இந்த செல்லக்குட்டியும் கிளாமருக்கு தாவிடுச்சு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நித்யா அகர்வாலை ரசிகர்கள் சுற்றி சுற்றி வர்றதுக்கு காரணமே அந்த செர்ரி பழ உதடு தாங்க. உதடில் மட்டும் ஒரு அரை லிட்டர் ஜூஸ் தனியாக எடுக்கலாம் போல், அந்தளவுக்கு செல்லத்தோட உதடு தடிச்சு போயிருக்கும். ஆமாங்க, சமந்தாவோட உதடுக்கே டஃப் கொடுக்குற உதடு தான் நம்ம நித்யா அகர்வால் உதடு. நித்யா அகர்வால் உதடு மட்டுமா பெருசு, அட காயும் பெருசாக தான் இருக்கும். இந்த மாதிரி கையை வச்சு மறைச்சிக்கிட்டா நாங்கள் பார்க்காமலாம் இருப்போம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. அடடா, கொஞ்ச நாள் ஒர்க் அவுட் பண்ணாமல் விட்டேன், இம்மா பெருசாகிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம poonam bajwa வந்து நிற்கிறாங்க. ஆமாங்க, செல்லத்தோட சைஸு நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது. பெருசானாலும் என்ன, நம்ம ஆன்ட்டி மாதிரி ரசிகர்கள் கச்சை கண் வாங்காமல் poonam bajwa இன்னும் சைட் அடிச்சிருக்காங்க. கீர்த்தி செல்லம் இந்த மாதிரி வெறித்தனமாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இன்னமும் சும்மா சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருந்து பல யங் ஹீரோயினுக்கே டஃப் கொடுத்துட்ருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.